அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கணங்க இந்த 5 சிவாலயங்களும் எவர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயில நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள்லாம் நீங்கும், தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்காக காணப்படுது. ராமர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை வழிபாடு செய்து நிறைய வரங்களை பெற்று ராவணனை சம்காரம் செய்ததாக இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை சூரிய பகவான் வழிபாடு செய்து தான் இழந்த பொலிவை மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வெகு அரிதான ஆலயங்களில் மட்டுமே இந்த ஆயுர் தேவி அன்னையோட சிலை வந்து காணப்படும். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 9 கரங்கள் வந்து காணப்படும். 8 கரங்களில் வந்து சித்தரை வந்து ஏந்திய கோலத்தில் அன்னை வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுறாங்க. தன்னோட 9வது திருக்கரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானியை வந்து ஏந்திய கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ஆயுள் முழுவதும் நமக்கு துணையாக இருந்து இந்த அன்னை வந்து அருள் பாலிப்பாங்க. சில பேர் குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அகால மரணம், விபத்தால் மரணம் போன்றவையெல்லாம் ஏற்படும். இதற்கெல்லாம் காரணம் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் இருக்கும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஔஷத மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மருந்தீஸ்வரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் மற்றும் ஆயுர் தேவி இருவரும் நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஔஷத மங்களாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயிலை நட்சத்திரம் கூடும் நாள் அப்படிங்கிறதுனால அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கிணங்க இன்றைய தினம் வந்து 5 சிவாலயங்களை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கிணங்க இந்த 5 சிவாலயங்களும் எவர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயிலை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள்லாம் நீங்கும், தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்காக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் புஜபதீஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர். புஜபதீஸ்வரர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ராமர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை வழிபாடு செய்து நிறைய வரங்களை பெற்று ராவணனை சம்காரம் செய்ததாக இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய புஜபதீஸ்வரரை சூரிய பகவான் வழிபாடு செய்து தான் இழந்த பொலிவை மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. புஜபதீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் ஔஷத மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மருந்தீஸ்வரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் மற்றும் ஆயுர் தேவி இருவரும் நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஔஷத மங்களாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரம் கூடும் இந்த நாளில் இந்த தலத்துக்கு வந்து உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யப்பட்டது. அம்பாலை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர் தேவியை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். கிருதாயுகம் மற்றும் திரேதாயுகத்தில் வந்து இந்த அன்னையோட வழிபாடு வந்து வெகு சிறப்பான முறையில் ஒவ்வொரு இல்லத்துலேயும் வந்து நடைபெற்றிருந்திருக்கு. கலியுகத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அன்னையோட வழிபாடு வந்து காலப்போக்கில் வந்து குறைந்து காணப்பட்டிருக்கு. வெகு அரிதான ஆலயங்களில் மட்டுமே இந்த ஆயுர் தேவி அன்னையோட சிலை வந்து காணப்படும். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 9 கரங்கள் வந்து காணப்படும். 8 கரங்களில் வந்து சித்தரை வந்து ஏந்திய கோலத்தில் அன்னை வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுறாங்க. தன்னோட 9வது திருக்கரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானியை வந்து ஏந்திய கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ஆயுள் முழுவதும் நமக்கு துணையாக இருந்து இந்த அன்னை வந்து அருள் பாலிப்பாங்க. சில பேர் குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அகால மரணம், விபத்தால் மரணம் போன்றவையெல்லாம் ஏற்படும். இதற்கெல்லாம் காரணம் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் இருக்கும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கையில் வந்து ஏட்டுக்கொத்தோடு வந்து காணப்படுவார். இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. வேண்டிய பிரார்த்தனை அனைத்தையும் வந்து உடனடியாக நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் வந்து ஆயுர் தேவி அன்னை வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த விநாயகரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகரங்களுக்கு சன்னதி கிடையாது. அன்னை ஆயுர் தேவியே 9 கரங்கள் கொண்டு காணப்படுறதுனால அன்னையோட கரங்களே நவகரங்களாக இருந்து நம்மை காக்கிறதா வந்து சொல்லப்படுது. அடுத்தது பால தண்டாயுதபாணி சாமிகள் அருள் பாலிக்கிறாங்க. பால தண்டாயுதபாணி சாமி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருப்பாம்புரத்துக்கு அருகிலையும் பார்த்தோம் அப்படின்னா சுரக்காயூர் அப்படின்னு ஒரு தலம் வந்து காணப்படுது. அந்த சுரக்காயூரில் வந்து விக்ரம சோழீஸ்வரர் வந்து அருள் பாலிப்பார். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா புஜபதீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நம்ம சேனலில் ஏற்கனவே சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய விக்ரம சோழீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய விக்ரம சோழீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன். இந்த இடத்துல துர்க்கை அன்னை அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிக்கலாம். மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர் தேவி அன்னையோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம்.
இந்த தலத்தில் ஆயுர் தேவி அன்னை வடக்கு நோக்கி அம்பாளை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஔஷத மங்களாம்பிகை அன்னை வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடிகள்லாம் நீங்கும். கால பைரவர் அருள் பாலிக்கிறாரு. கால பைரவரை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ராமர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்ததை விளக்கக்கூடிய அமைப்பில் மேலே வந்து சிற்பங்கள்லாம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர் தேவி அன்னை கரங்களில் வந்து சித்தர்கள் அருள் பாலிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஒவ்வொரு கரத்துலையும் அருள் பாலிக்கக்கூடிய சித்தர்களோட விவரத்தை இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். அன்னையோட வலது கரத்தில் மேலிருந்து கீழாக முதல் கரத்தில் வந்து காயாசுர மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. இரண்டாவது கரத்தில் வந்து ஆணி மாண்டவியர் சித்தர் வந்து அருள் பாலிக்கிறாரு. மூணாவது கரத்தில் வந்து அத்திரி மகரிஷி அருள் பாலிக்கிறாரு. நாலாவது கரத்தில் குண்டலினி மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. இடது கரத்தில் வந்து மேலிருந்து கீழாக முதல் கரத்தில் வந்து அகிர்புத்தன்ய மகரிஷி வந்து அருள் பாலிக்கிறாரு. இடது கரத்தில் வந்து இரண்டாம் கரத்தில் வந்து சாராமா முனிவர் அருள் பாலிக்கிறாரு. மூன்றாவது கரத்தில் வந்து அஸ்திகா சித்தர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நான்காவது கரத்தில் வந்து கார்த்தினி தேவி வந்து அருள் பாலிக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து சம்வர்த்த மகரிஷி ஆகியோர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. எட்டாவது கரத்தில் அமர்ந்துள்ள கார்த்தினி தேவி ஸ்ரீ ஆயுர் தேவியின் அருளால் வந்து அமிர்த கலசமாக மாறி தன்னை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அனைத்து விதமான வளங்களையும் வந்து வழங்குறதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது அன்னையோட அருளும் சித்தரோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக சித்திக்கும். அன்னையோட ஒன்பதாவது கரங்களில் வந்து சிவபெருமானே வந்து அருள் பாலிக்கிறாங்க. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து முதல் நாளே தொடர்பு கொண்டுட்டு வர்றது இந்த ஆலயத்தோட தரிசனத்துக்கு ஏதுவாக இருக்கும். இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட தொலைபேசி என்ன கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.